இந்த உலகத்தில் நேர்மையாக உண்மையாக ஒருத்தன் வாழ்ந்தான் அப்படின்னா வந்து அவனுக்கு கடவுளோ கோவிலோ தேவை கிடையாது. அப்புறம் நீ எதுக்காக கோவிலுக்கு மாலை போட்டிருக்கிற அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறது எனக்கு கேட்குது. நான் மாலை போட்டிருக்கிறது கடவுளை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு எனக்கு அதுக்காக நேரம் இருக்கிறதுனால நான் மாலை போட்டிருக்கிறேன். எல்லோரும் பக்தியை காட்டுறதுக்கு மாலை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. மாலை போடாமலே உங்கள் பக்தியை காட்டலாம், கோவிலுக்கு போகாமலே உங்களுக்கு பக்தியை காட்டலாம், நேர்மையாக இருக்கலாம். இந்த உலகத்தில் எவன் ஒருவன் நேர்மையாக இருக்கிறானோ அவனுக்கு கடவுளோட துணை நிச்சயமாக இருக்கும். சமுதாயத்தில் நல்ல கருத்துக்களை எவன் ஒருத்தன் விதைக்கிறானோ அவனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து கடவுள் வந்துடுவார் அப்படிங்கிறதா உண்மை. அந்த உண்மையான மனிதர்கள் கோவிலுக்கு போய் தான் பக்தியை காட்டி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த மாதிரி மனிதர்கள் யாராவது உங்கள் கூட பழகிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.